இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சு கொஞ்சம் வீணி போய் கிடக்கு. விசித்ரா அவங்க முதல் வீடியோன்னு போட்டால் பரவாயில்ல, லைவ்லேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வீடியோ போடுறாங்க பாருங்கள். இந்த என்ன சொல்கிறது, இப்படியே நான் லூஸ் மாதிரி நான் தான் பேச வேண்டியதாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம், என்ன மாதிரி ஆளுக்கிட்ட தான் கேட்குவாங்க. இன்னொரு யூடியூபர்காரனை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க வெறுமனே வேடிக்கை பார்க்குற மனநிலையில் இருக்காங்க, அவ்வளோதான், சிம்பிள். என்னன்னாலும் டக் டக் அவ்வளோதான். நம்ம இதில் இனிமேல் யோசிப்பாங்க, இந்த பொம்பளை என்னத்தையா திட்டிக்கிட்டு இருக்கோம், இது வீட்டு வீடியோ எடுத்து பார்க்குறது அப்படின்ட்டு. இன்னும் என் மூஞ்சியே மாறிட்டாம இருக்குது. இப்போ ஒன்று பார்த்தேங்க, ரக்ஷிதாவும் விசித்ராவும் லைவ்லேயே சண்டைன்னு. அப்படிலாம் இல்லைங்க. ரக்ஷிதா பற்றி எத்தனை பேர் புரிஞ்சு வச்சுருக்கீங்க? ரக்ஷிதா வந்து விசித்ரா மேலே கோவப்படுறதுக்கு ஒரு துளி கூட இருக்காது, சரிங்களா? அவங்க சொன்னது ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபேக்காக வீடியோ போடுறாங்க பாருங்கள். தேவையில்லாமல் ரக்ஷிதாவையும் இழுத்து விட்டு விசித்ரா ரக்ஷிதா தினேசன் இழுத்து இழுத்து வீடியோ போடுறாங்களா, அவங்கள தான் அவங்க சத்தம் போடுறாங்க. இவங்க விசித்ரா மேலே அவங்களுக்கு கோவம்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, சரிங்களா? நீங்கள் அந்த கமல் கண்டிச்சாருன்னு ஒரு ரீசனை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தா பொய் பொய் என்னத்துக்கு பொய் பொய்னா வடிவேலு ஞாபகம் தான், நம்பாதீங்க பொய் பொய் அப்படின்னு. இப்போ தான் பார்த்தேன், பேட்டியே எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. நிறைய பேர் சுட்டு போட்டாச்சு. நானும் வேறு வழி இல்லை, நான் போட்டாலும் அது சுட்டு போடுறது. அந்த அம்மா என்ன எனக்கு தெரிஞ்சவங்களா வீடியோ காலில் வர போகிறாங்க. எல்லோரும் எடிட் பண்ணி என்னென்னமோ பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. சிலர் பழைய வீடியோ தூக்கி அட்டையில் போட்டு வச்சுருக்காங்க. காசு தானே, ஜனம் பார்த்துட்டு போச்சுன்னா எல்லாம் வியூஸ் இவ்வளோ வியூஸ் இவ்வளோ காசுன்னு. ஐயோ ஐயோ, இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு வேக்குன்னு வருது எனக்கெலாம்.
மார்க் கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஏய், நிறைய நிறைய கொஷின்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் இப்போ ஒரு ஹாய்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா then I answer all the questions. Super super கொஷின்லாம் வர கேட்டிருக்கீங்க. சாஃப்டா பேசி அவங்க கூட இருந்து வேலைகளை வாங்கணும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஒர்க் அப் ஆயிட்டோம், இல்லை கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டோம் அப்படின்னா உடனே அந்த பொண்ணு கண்ணெல்லாம் கலங்கிடும். அதே மாதிரி டிக்கெட் ஃபினாலேவும் அவ என் கூட இருந்திருக்கா. டிக்கெட் ஃபினாலேல நம்ம பண்ணும்போது it was amazing episode இல்லை, எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்கல்ல? அது டிக்கெட் ஃபினாலே பண்ணும்போது மேக்ஸிமம் அவளுக்கு நான் ஒர்க் ரொம்ப கொடுக்கல. என்ன சில சமயம் நல்லா சூப்பரா வந்துடும், சில சமயம் சொதப்பலாயிடும், சில சமயம் ஓகே ஓகேவா வரும். எனக்கு வந்து ஃபினாலேல வந்து There's lot of expectations. அதாவது நான் வின் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு ஒரு லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. டு பி வெரி ஃப்ராங்க், நான் வந்து வின் பண்ணலன்ட்டு நிறைய பேருக்கு ரொம்ப அப்செட் ஆயிருந்தீங்கல்ல. I seriously want to thank those people who had confidence in me. என்னை ரொம்ப விஷ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் என்ன வந்து ஃபாலோ பண்றவங்களோ இல்லை வந்து இந்த ஷோ பார்க்கறதுல வந்து என்ன வந்து ரொம்ப பிடிச்சவங்கன்னு சொன்னா மேக்சிமம் விமன் தான், லேடிஸா இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, மேபி ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் லேடிஸா இருக்கலாம், இல்லை பாட்டிமா அத்தம்மா அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் சின்ன குழந்தைங்க அவங்க எல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்ஸ்டால கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இன்ஸ்டால எல்லாம் இருப்பாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கப்புறம் I was just taking rest. கொஞ்சம் ரொம்ப டயரிங்காக இருந்தது. லாஸ்ட் ஃபினாலே எல்லாம் கொஞ்சம் டயரிங்காக இருந்ததுனால ஜஸ்ட் லேயிங் லோ. வீட்டுக்கு வந்துட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணேன்.